புனித ஜார்ஜ் கோட்டையை எதுக்காக பாதுகாக்க வேண்டும்? ஆங்கிலேயர்களுடைய சின்னமாக இருக்கிற இந்த புனித ஜார்ஜ் கோட்டை எதற்கு நாம் பராமரிக்க வேண்டும் என்ற கேள்வியெல்லாம் எழும்பலாம். ஆனால் சுதந்திரம் வந்து 75 வருடங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுதும் புனித ஜார்ஜ் கோட்டை தான் நம்மளுடைய அரசுடைய தலைமை செயலகம் இருக்கும் இடம். எத்தனையோ முதலமைச்சர் வந்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு திரு ராஜாஜி அவர்கள், திரு காமராஜ் அவர்கள், திரு அண்ணா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் யாருமே வந்து இந்த புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களுடைய சின்னம், அதனால் இந்த கட்டடங்கள் எல்லாம் பராமரிக்க கூடாது என்று சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கிறது. அதனால் 75 வருடங்கள் நம்முடைய அரசியலும் இந்த இடத்தில்தான் நடந்திருக்கிறது. நம்மளுடைய சட்டத்திட்டங்களும் இந்த இடத்திலிருந்து தான் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் இது நம்முடைய சின்னமாகவும் ஆகும். அதனால் இந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும்.